வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு முக்கியமான தகவலை பற்றி நம்ம சிந்திப்போம். அதாவது 100 கிலோமீட்டர் வேகத்துக்கு குறைஞ்சு பயணம் செய்தால் ஃபைன், அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டில் சட்டம் இருக்குது. அது எந்த நாட்டில் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதிகாரம் 48 வலியறிதல், குறள் எண் 475. பீலி பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். இது எல்லோருக்கும் ஓரளவுக்கு தெரிந்த குறள் தான். மயில் இறகு அது எடை அவ்வளோவா இருக்காது, மென்மையாக இருக்கும். அது குழல் இருக்கும், அந்த குழலில் அந்த இறகுகள் இருக்கும். இது பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். எடை மிக மிக குறைவாக இருக்கும். அந்த மிக குறைவான எடை கொண்ட அந்த மயில் இறகையும் அதிக அளவில் வண்டியில் ஏற்றுனா என்னாகும்? இரும்பால் செய்யப்பட்ட சக்கரத்தால் ஆன வண்டி கூட அதனுடைய அச்சு முறிந்து போகும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் ஒரு அருமையான எடுத்துக்காட்டுடன் விளக்குகிறார். அப்போ எதற்குமே ஒரு அளவு வேணும். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சாகிவிடும். எவ்வளவுதான் நம்ம சுவையான உணவு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்க முடியுமா? ஒரு அளவு தான். அப்போ அளவுக்கு மீறினா அது அதனுடைய சுவையே மாறுற மாதிரி ஆயிரும். போதும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. அதுபோல் எதுக்குமே ஒரு அளவு தான். அளவுக்கு மீறினா சிக்கல்கள் உண்டாகும். இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயன் திருவள்ளுவரும் ஒரு அனுபவ அறிவுரையை நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறார். அதுபோல் சாலைகளில் பயணம் செய்பவர்கள் ஒரு சரியான வேகத்தில், மிதமான வேகத்தில் பயணம் செய்யணும். அவர்கள் போக்கில், மனம் போன போக்கில் பயணம் செய்தால், வாகனத்தை இயக்கினால் பல சிக்கல்கள் நேரிடும். ஓட்டுறவங்களுக்கு சிக்கல், எதிரில் வர்றவங்களுக்கு, கடந்து போகிறவங்களுக்கு, எல்லோருக்குமே சிக்கல் வரும். நம்ம அன்றாடம் செய்தித்தாள்களில் பார்க்குறோம்.
ஏராளமான விபத்துகள். இருசக்கர வாகனங்களில் போகிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கிறாங்க. 4 சக்கர வாகனங்களில், கனரக வாகனங்களில் ரயில் விபத்து, விமான விபத்து, கப்பல் கவிழ்ந்து போவது, இப்படி பல விபத்துகளை நம்ம நாள்தோறும் செய்தித்தாள்களில் பார்க்குறோம். இப்போ கப்பல் கவிழ்ந்து போகுது, அது இயற்கை சீற்றத்தினால கூட கவிழ்ந்து போகலாம். அதுபோல் விமான விபத்துலாம் ஏற்படுது. அது எதேச்சையாக நடைபெறுகிறது. அது கவனக்குறைவுன்னு கூட சொல்ல முடியாது. திடீரென ஏதோ ஒரு காரணத்தினால இந்த மாதிரி விமான விபத்துகள், அதுவுமே கூட இயற்கை காரணங்கள்லாம் இருக்குது. ஆனால் சாலைகளில் பயணிக்கிற இருசக்கர வாகனங்கள் ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கிறாங்க, இல்லை இப்படி குத்து வசமாக போயிட்டு மோதிக்கிறாங்க. அதனால் உயிரிழப்புகள் இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். ஐயன் சொல்கிற மாதிரி எப்படி அளவுக்கு மீறினா அந்த வண்டியினுடைய அச்சு முறிந்து போகுது இல்லையா, அதுபோல் நம்முடைய வாகனங்களில் ஒரு 100, 120, 150, 200 வேகம் கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு மணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அப்படி வாகனத்தை இயக்கலாமா? இயக்கக்கூடாது. எந்த இடத்துல வேகமாக போகணும், எந்த இடத்துல மெதுவாக போகணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ந்து யோசித்து நிதானமாக பயணிக்க வேண்டும். அப்படி இல்லாமல் நல்ல மக்கள் நடமாட்டம் இருக்கிற ஒரு சாலையில், குறுகலான சாலையில் அந்த வண்டியில் எவ்வளோ வேணாலும் வேகமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேகமாக போகிறதெல்லாம் அறிவீனம். இது பெரும்பாலும் இளைஞர்கள் இதை யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதில் வண்டியில் சாகசம், வீரச் செயல்கள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதி வேகத்தில் இயக்கிறாங்க. இதை நம்முடைய இளைஞர்கள் முக்கியமாக சிந்திக்க வேண்டும். அதில் உங்களுடைய திறமையை காட்டாதீங்க. வேறு பல வகையில் உங்களுக்கு திறமையை காட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதில் காட்டுங்க. வாழ்க்கையில் நீங்கள் நல்ல பேர் எடுங்க, புகழ் பெறுங்க, வெற்றி பெறுங்க, அதுதானே நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு வாகனத்தை இயக்கிறதுல உங்களுடைய வீரத்தை காட்டுவதனால உங்களுக்கும் சிக்கல், எதிரில் வர்றவங்களுக்கும் சிக்கல். இதையெல்லாம் நம்முடைய இளைய தலைமுறையினர், மாணவ செல்வங்கள் இதெல்லாம் யோசிக்க வேணும். அதில் உங்களுடைய ஹீரோயிசம், அதில் வந்து உங்களுடைய திறமையை காட்டாதீங்க. நம்மளும் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம், இருந்தாலும் நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம். அது வந்து நம்முடைய கடமை. ஏனென்றால் நாள்தோறும் பார்க்குறோம், நிறைய இளைஞர்கள் விபத்தில் சிக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்குறோம். அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதிவேகமாக போயிட்டு இன்னொரு ஒரு வேலை, இப்போ சமீபத்தில் பார்த்தோம், ஒரு குழந்தையை கொண்டுக்கிட்டு ஒருத்தர் வண்டியில் வர்றாரு. அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால சாலையை குறுக்காமல் கடந்துடுறார். சரியாக பின்னாடி வர்ற வண்டியை கவனிக்காமல். அந்த நேரத்தில் ஒரு இளைஞர் படு வேகத்தில் வந்தவர் மோதி, அதனால் அந்த இளைஞர் தூக்கி வீசப்பட்டு உயிரிழப்பு. இது மாதிரி நிறைய சம்பவங்கள். இன்னொரு செய்தி, நேருக்கு நேராக வாகனங்களில் மோதி 2 வாலிபர்கள் உயிரிழப்பு. இப்படி நிறைய நம்ம பார்க்குறோம். இதையெல்லாம் வந்து நாம் பார்த்துட்டு கண்டுங்காணாமல் போகிறதுங்கிறது அவ்வளவு நமக்கு மனசாட்சி உறுத்துது. அதனால தான் நம்ம சொல்கிறோம் வந்து கவனமாக செல்லுங்கள், அதிவேகமாக செல்லாதீங்க. நம்ம சாலைகள் எல்லாம் போட்டிருப்பாங்க, ஸ்பீடு லிமிட் போட்டிருப்பாங்க, 40 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர் அப்படின்லாம் வந்து போட்டிருப்பாங்க. அதையெல்லாம் கவனித்து அங்கங்கே வந்து வேகத்தடையும் போட்டிருப்பாங்க, வெள்ளைக்கோடு போட்டிருப்பாங்க. வெள்ளைக்கோடு போட்டிருக்கிற இடத்துல சாலை கடந்து போகிறதுக்கான அது அறிவிப்பு. இதெல்லாம் வந்து நடைபாதைக்கான அறிவிப்பு. இந்த மாதிரி மெதுவாக போகிறதுக்கான தடைகள்லாம் வச்சுருப்பாங்க, ஸ்பீடு பிரேக்கர் போட்டிருப்பாங்க. இதையெல்லாம் கவனித்து வாகனத்தை இயக்க வேண்டும். அனைவருமே வந்து விலைமதிப்பற்ற தங்களுடைய உயிரை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஏதோ ஒரு வேகத்தில் அப்படி வந்து ஒரு எண்ணத்தில் அப்படி வாகனத்தை இயக்கிட்டால் அதனால் அந்த இளைஞருடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். அவர்களுடைய பெற்றோர்களுக்கு ஏகப்பட்ட துயரம் துன்பத்தையும் கொடுத்து விடுவார்கள். அதனால தான் நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து இளைஞர்களை வலியுறுத்துகிறோம். அப்புறமா வந்து ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அதிகாரம் 48 தான். அதே அதிகாரத்தில் 476வது குறளில், அதாவது பீலிபை சாக்காடும் அச்சிறும பண்டம் சாலமிகுத்து பெயின். அதுக்கு அடுத்த குறள் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்தூக்கின் உயிர்கிருதியாகிவிடும். நுனிக்கொம்பில் ஏறுறது. இப்போ மரத்தில் ஏதோ ஒன்றுக்காக கனி பறிப்பதற்காக அல்லது இலை பறிப்பதற்காக மரத்தில் ஏறுறாங்க. அப்படி ஏறும் பொழுது கீழே தண்டு பருத்திருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படியே மேலே போகிறாங்க. நுனியில் ஒரு காய் காய்ச்சி தொங்குது அல்லது பழம் தொங்குது. அதை போய் பறிக்க போகும் பொழுது யோசிக்கணும், அந்த கிளை தாங்குமா தாங்காதா அப்படிங்கிறத யோசிக்கணும். பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குருட்டு தைரியத்தில் போயிட்டு அந்த கனி பறிப்பதையே நோக்கமாக கொண்டு அந்த கனியை பறிக்க போகும்பொழுது என்னாகும்? கிளை முறிந்து போய்விடும். நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்தூக்கின் உயிர்கிருதியாகிவிடும். அப்படி ஒரு குருட்டு தைரியத்தில் வீரச் செயல் புரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நுனிக்கொம்பில் போய் ஏறினா என்னாகும்? அவர்களுடைய உயிர் போய்விடும் அப்படின்னு ஐயன் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார். அதுபோல் வண்டியில் உங்களுக்கு இருக்குது 150 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர், 250 கிலோமீட்டர் வேகத்தில் போகிற மாதிரியெல்லாம் வாகனங்கள் இருக்குது. அதற்காக அந்த வேகத்தில் போகலாமா? போகக்கூடாது. எந்த இடத்துல எவ்வளோ வேகத்தில் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து ஆராய்ந்து முடிவெடுக்கணும். அந்த குறுகிய நேரத்தில் எடுக்கிற முடிவு தான் பல சிக்கல்களை ஏற்படுத்திவிடும். நன்மை பயப்பதும் அந்த குறுகிய நேரத்தில் இருக்கிற முடிவு தான். அதே தப்பான முடிவை எடுத்துட்டால் பெரிய சிக்கலில் கொண்டு போய் விட்டுவிடும். அதனால் அவ்வளவு சிக்கலுக்கு ஏன் போகிறீங்க? அங்கே போனால் நுனிக்கொம்பில் ஏறுனா சிக்கல் வரும் அப்படிங்கிறத முன்கூட்டியே சிந்திக்கணும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்துரு போல கெடும். ஆகையினால் வாகனங்களை இயக்கும் பொழுது அந்த வண்டியில் அதிக வேகமெல்லாம் போகலாம், போவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதிக விலையெல்லாம் கொடுத்து வாங்குறாங்க. அதற்காக அவ்வளோ வேகத்தில் இயக்கக்கூடாது. அக்கம் பக்கத்தில் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம ஹீரோயிசத்தை காட்டக்கூடாது. நம்முடைய இளைஞர்கள் விலை மதிப்பற்ற தங்களுடைய உயிரை, ஒரு நல்ல எதிர்காலத்தை இழந்து விடக்கூடாது. ஒருத்தருக்கும் வாழ்க்கை எவ்வளவு ஒரு கொடுப்பினை, ஒரு அரிய ஒரு செயல்பாடு நான் அவரவர் உயிர் வாழ்க்கை, அதை குறுகிய காலத்தில் இழந்து போயிடக்கூடாது. ஒரு நீண்ட நெடிய வாழ்வு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து பார்க்க வேண்டும். அதுதான் சிறப்பே ஒழிய இப்படி வீர செயல் புரிகிறேன்னு சொல்லி தங்களுடைய விலை மதிப்பற்ற உயிரை இழக்கக்கூடாது. அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வேலைப்பளுவின் காரணமாக கண் அயர்ந்து விடுகிறார்கள். இது போல் பல காரணங்கள் சாலை விபத்து ஏற்பட காரணமாக இருக்கிறது. அது போன்ற தருணங்களில் அவர்கள் வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு அல்லது ஏதாவது ஒரு மிட்டாய் சாப்பிட்டுட்டு இப்படி வெத்தலை பாக்கெலாம் போடலாம், அது தப்பில்லை. அந்த மாதிரி அல்லது பேசி கொண்டு போகலாம். இந்த மாதிரி ஓட்டும் பொழுது, வாகனத்தை இயக்கும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேணும். ஏன்னா தற்காலத்தில் பார்த்தா ஏகப்பட்ட வாகனங்கள் பெருகி போச்சு, மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு. இந்த நேரத்தில் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த நேரத்தில் வந்து ஒரு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறோம், வலியுறுத்துகிறோம். இப்போ நம்ம தலைப்புக்கு வருவோம். 100 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே போனால் ஃபைன், அபராதம் விதிக்கிறாங்க. எங்கே அப்படின்னு சொன்னால் நம்ம ஊரில் இல்லை, வெளிநாடுகளில், முக்கியமாக கனடாவில். இப்போ சமீபத்தில் ஒரு இளைஞர் நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர்கிட்ட வந்து நீங்கள் எங்கே வசிக்கிறீங்க கனடாவில் அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து டொரண்டோவில் நான் வேலை பார்க்குறேன், அங்கே தங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ மூத்த நண்பர் ஒருவர் ஒட்டாவாவில் இருக்கிறாரு. நீங்கள் ஒட்டாவா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், எப்போயாச்சும் வருவோம், அடிக்கடி வரமாட்டோம். அப்படி ஒட்டாவா வந்தால் 300 கிலோமீட்டர் வரும், 350 என்னமோ சொன்னார். அவ்வளோ தூரம் வருமா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் வரும் அப்படின்னு சொன்னார். அதை வந்து ஒரு 2 மணி நேரம் தான் ஆகும், அதுக்கு மேலெலாம் ஆகாது. என்னங்க நாங்கள் இங்கேருந்து சென்னை போகிறதுக்கெலாம் வந்து 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஆகுது, நீங்கள் 2 மணி நேரத்தில் போயிடுவீங்க அப்படின்னு சொன்னால், அப்போ அவர் சொன்னார், சார் அங்கே வந்து 100 கிலோமீட்டருக்கு வேகத்துக்கு கீழே குறைஞ்சி போனால் ஃபைன் போட்டுருவாங்க, அதனால் வந்து ஒரு 140 போவோம். அப்படி போகும்பொழுது ஒரு 2-2.5 மணி நேரத்தில் நாங்கள் வந்து அவளை ஒரு 300 கிலோமீட்டர் தொலைவை கடந்து விடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இப்போ சாலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லா அகலமாக மிக நேர்த்தியாக அமைச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த நாட்டில் வந்து அப்படி வாய்ப்பு இருக்குது, மக்கள் தொகை குறைவு, கொஞ்சம் வளம் மிக்க நாடு. அப்போ வந்து சாலைகள்லாம் வந்து நேர்த்தியாக மிக சிறப்பாக அமைச்சிருப்பாங்க. நம்ம ஊரில் மாதிரி போக்குவரத்தே குறைவு தான். அதனால் வந்து அவங்க அதிவேகத்தில் போக முடியுது. குறைஞ்ச வேகத்தில் போனால் தான் ஃபைன் போட்டுருவாங்களே. அதனால் அவர்கள் அந்த நெடுந்தொலைவையும் குறுகிய நேரத்தில் அவர்கள் கடக்க முடியுது அப்படிங்கிறத அவர் எடுத்து சொன்னார். அதை தான் இப்போ நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். அதனால் அங்கே வந்து வேகத்தில் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் வேகத்தில் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்ம சூழ்நிலை என்னவோ அதை அனுசரித்து தான் நம்ம நடந்துக்கணுமே ஒழிய அங்கே போகிற வண்டியை இங்கே கொண்டாந்து அந்த வேகத்தில் போகலான்னு நினைக்கக்கூடாது. நம்ம ஊர் சாலைகள், நம்ம ஊர் மக்கள் இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு நாம் வந்து வாகனத்தை இயக்க வேண்டும், வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இந்த அருமையான பயணம் தகவல்கள் வேகம் குறைத்து விவேகத்தை கூட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும், சிந்திக்க வைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.